Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். Uttar Pradesh ஜான்சியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில் நேற்று இரவு பத்தரை மணிக்கு தீப்பிடிச்சு எரிஞ்சதில் பிறந்து பத்தே நாட்களான பத்து குழந்தைகள் தீயில கருகி இறந்து போயிருக்கிறாங்க. பதினாறு குழந்தைகள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெற்றோர்கள் அனைவருமே கதறக்கூடிய சம்பவம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுமே கலக்கமடைய செஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது ஏதோ ஷார்ட் சர்க்கியூட்டால் ஏற்பட்ட விபத்து மட்டும் கிடையாது. அந்த மருத்துவமனையை ரொம்ப ரொம்ப அலட்சிய போக்கோட ஊபி அரசாங்கம் கையாண்டிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கு. ஆமாங்க, எல்லாமே பழுதடைந்த கருவிகளும் எக்ஸ்பைரியான கருவிகளும் இருப்பது தற்போது அம்பலமாய் இருக்கு. இன்னைக்கு போன இந்த பத்து குழந்தைகளோட உயிருக்கு பாஜக பொறுப்பேற்குமா அப்படின்றதான் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கேள்வியா இருக்கு. அப்படி என்னென்ன பொருட்கள்லாம் எக்ஸ்பைரி ஆச்சு, இந்த சம்பவத்திற்கு பின்னணி என்ன, அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் சொன்ன தகவல்கள் என்ன உள்ளிட்ட எல்லா விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Uttar Pradesh ஜான்சியில் இருக்கக்கூடிய அரசு நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரி தான் மகாராணி லட்சுமி பாய் மருத்துவக் கல்லூரி. இந்த மருத்துவக் கல்லூரியில் என்ஐசியூ நியோநாட்டல் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் தான் நேற்றைக்கு இரவு பத்தரை மணிலேருந்து பத்தே முக்கால் வரைக்கும் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. இந்த தீப்பிடிப்பு சம்பவத்தில் அங்கு வைக்கப்பட்டிருந்த குழந்தைகள்ல பத்து பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த குழந்தைகள் அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா பத்து நாட்களுக்கு உள்ள பிறந்த பச்சிளம் குழந்தைகள். இந்த இறந்த குழந்தைகள் போக இன்னும் பதினாறு குழந்தைகள் தீக்கரையோட உயிருக்கு போராடிட்டு வர்றாங்க. இந்த குழந்தைகள் எல்லாம் பார்த்து மேரா பச்சா மேரா ஹாய் அப்படின்னு சொல்லி என்னுடைய குழந்தைகள் இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் கதறக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. இந்த தீப்பிடிப்பு சம்பவத்திற்கு முக்கிய காரணமாக ஊபி பாஜக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டிருக்கு, அதனால தீப்பிடிப்பு சம்பவம் ஏற்பட்டு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதை குறித்து விசாரிப்பதற்காக ரெண்டு தனிநபர் கமிட்டி அமைச்சிருக்கோம். அதாவது டிஐஜி மற்றும் கமிஷனர் தலைமையில் ரெண்டு தனிநபர் கமிட்டி அமைச்சிருக்கோம். இவங்க விசாரிச்சு உண்மையான தகவல் என்னன்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் மிகப்பெரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இது ஒரு விபத்தாக மட்டும் நம்மளால கடந்து போக முடியலங்க. ஏன் இதை விபத்தாக கடந்து போக முடியல அப்படின்னா, அந்த எரிந்து போச்சு தெரியுமா என்ஐசியூ யூனிட், இதுல ரெண்டு யூனிட் இருக்கு. ஒன்னு அவுட்டர் யூனிட், இன்னொன்னு இன்னர் யூனிட். இந்த அவுட்டர் யூனிட்ல பாத்தீங்கன்னா நல்லா பிறந்த குழந்தைகளை எல்லாம் போய் வச்சிருப்பாங்க. இன்னர் யூனிட்ல வந்து பிறந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், அவங்க கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருப்பாங்க, அவங்கள வந்து அதில் வச்சிருப்பாங்க. இந்த தீப்பிடிப்பு சம்பவம் என்பது இன்னர் யூனிட்ல தான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கப்புறம் அவுட்டர் யூனிட்டுக்கு போயிருக்கு. அப்போ இன்னர் யூனிட்ல இருக்கக்கூடிய அந்த பத்து குழந்தைகள் தான் தீயில கருகி இறந்து போயிருக்கிறாங்க.
சரி, இப்படியான தீப்பிடிப்பு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டல்லையே தீயணைப்பு கருவிகள் வச்சிருப்பாங்க. அதே போல் சேஃப்டி அலாரம் இருக்கும். அந்த அலாரம் அடிப்பதன் மூலமாக உடனடியாக அங்கே இருக்கிற ஃபயர் சர்வீஸ் வந்து வருவாங்க, தீயை அணைப்பாங்க, நிறைய பேரை மீட்டிருக்கலாம் அப்படின்ற பார்வை எல்லோருக்குமே வைக்கப்படுதுல. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கு தெரியுமா? அந்த காலேஜுடைய பிரின்சிபல் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஃபயர் அணைப்பு கருவி உட்பட எல்லாமே புதுசாக நாங்கள் வாங்கி வச்சிருக்கோம். மாக் ட்ரில் கூட, அதாவது தீப்பிடிச்சா எப்படி அணைக்கிறது அப்படின்றத ஒரு மாக் சம்பவமாக கடந்த ஜூன் மாதம் தான் நாங்கள் வெற்றிகரமாக நடத்துகிறோம். ஹாஸ்பிட்டலையே வந்து மூணாக பிரிச்சிருக்கோம், மூணுக்கு ஒவ்வொரு ப்ரொஃபஸரை போட்டு கண்காணிப்பு வச்சிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சுக்கு ஷார்ட் சர்க்கியூட் தான் அதற்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு தகவலும் தற்போது வெளியாயிருக்கு. இது பிரின்சிபல் சொல்லக்கூடிய தகவலே கேள்வி எழுப்பும் விதமாக இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த காலேஜில் வைக்கக்கூடிய தீயணைப்பு கருவிகள் இருக்குது தெரியுமா, அதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கேஸை ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எக்ஸ்பைரி ஆகிருக்கு. அப்போது ஐந்து ஆண்டுகளாக எக்ஸ்பைரி ஆன ஒரு தீயணைப்பு கருவியை தான் அந்த காலேஜில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் பிரின்சிபல் என்ன சொல்கிறாரு, புதுசாக வாங்கணும், கடந்த ஜூன் மாதம் கூட ட்ரையல் பார்த்தோம் அப்படின்றாரு. சரி, இப்படியான தீ பிடிச்சிச்சுன்னா ஒரு சேஃப்டி அலாரமாவது அங்கே அடிக்கணும்ல, அந்த சேஃப்டி அலாரமே அங்கே ஒர்க்காகவே இல்லை, அதுவும் எக்ஸ்பைரி ஆகிருக்கு. இப்படி தீயணைப்பு கருவி அங்கே வேலை செய்யலை, சேஃப்டி அலாரமும் ஒர்க் ஆகாதனால மீட்பு பணி என்பது தாமதமாக நடந்திருக்கு. என்னங்க, அப்போ தீயணைப்பு கருவிகளும் எக்ஸ்பைரி ஆகிருக்கு, சேஃப்டி அலாரமும் ஒர்க் ஆகலை அப்படின்னா அந்த குழந்தைகளை யார் தான் காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான். தங்களுடைய பிள்ளைகள் என்றெல்லாம் பார்க்கல, எல்லா குழந்தைகளையும் காப்பாற்றணும் அப்படின்றக்காக பெற்றோர்கள் தீக்குள்ள இறங்கி அந்த குழந்தைகளை மீட்டு வந்திருக்கிறாங்க. மீட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, மற்ற குழந்தைகள்லாம் காப்பாற்றிருக்கோம், நம்மளுடைய குழந்தைகள் தீயில வந்து எரிஞ்சு செத்து போச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு சாட்சிகள் அங்கே இருப்பதை பார்க்க முடியுது. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு, ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, ஒரு பெரியவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அவர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா கிரிபால் சிங் ராஜ்புட். இவர் தன்னுடைய பேர குழந்தையை பார்ப்பதற்காக அந்த மெடிக்கல் காலேஜுக்கு இரவு பத்து மணிக்கு வர்றாரு. அப்படி வரும்போது அங்கே தீப்பிடிப்பு சம்பவம் நடந்த பிறகு இந்த குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றக்காண்டி தன்னுடைய உயிரை பணயம் வச்சு உள்ளே போறாரு. உள்ளே போய் பார்க்கும்போது தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. என்னன்னா, ஒரு சிங்கிள் பெட்டில் ஆறு பச்சிளம் குழந்தைகளை படுக்க வச்சிருக்காங்க அந்த மருத்துவமனை நிர்வாகம். யோசித்து பாருங்க, ஒரு பெட்டில் எப்படிங்க ஆறு குழந்தைகளை படுக்க வைக்க முடியும்? அப்போ ஆறு குழந்தைகளை ஒரு பெட்டில் வைக்கக்கூடிய நிலையில தான் அந்த ஹாஸ்பிட்டல் நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் ஐம்பத்தாறு குழந்தைகளுக்கு வெறும் பதினெட்டு பெட்டு மட்டும்தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிரிபால் சிங் ராஜ்புட் வந்து தன்னுடைய தகவலை பரிமாறுறாரு. அப்போ இங்க தீயணைப்பு கருவியும் எக்ஸ்பயர் ஆயிருக்கு, சேஃப்டி அலாரம் உள்ள உட்கட்டமைப்பு பெட்டு வசதியும் ஒரு குழந்தைக்கு ஒரு பெட், அட்லீஸ்ட் ரெண்டு குழந்தைக்கு ஒரு பெட் கூட இல்லாத நிலையில தான் ஊபி பாஜக அரசு தன்னுடைய மருத்துவமனையை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த நிர்வாக சீர்கேட்டை உறுதிப்படுத்தும் விதமாக அந்த பிரின்சிபல் ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த என்ஐசியூ யூனிட் இருக்குல்ல, இதுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஐம்பத்தோரு பெட்டுகளை கொண்ட புதிய என்ஐசியூ கட்டிடத்தை கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள்ல அதை திறக்கிறதா இருந்தோம், அதுக்குள்ளே இப்படியான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்றாரு. அப்போ புதிய கட்டிடம் கட்டி முடிப்பதற்காக இந்த கட்டிடத்தை பராமரிக்காம விட்டுருக்காங்க அப்படின்ற சந்தேகம் வருதா இல்லையா? அது மட்டும் கிடையாது, அந்த புதிய கட்டிடத்தை எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் அதிர்ச்சி ஆயிருவீங்க. பொதுவாக ஒரு மெடிக்கல் காலேஜ், பிரம்மாண்டமான ஒரு மெடிக்கல் மருத்துவமனையவே ரெண்டு வருஷத்துக்குள்ள கட்டிடலாங்க அதிகபட்சம். ஆனால் இவங்க ஒரு சாதாரண ஐம்பத்தோரு பெட்டு மட்டுமே போடக்கூடிய என்ஐசியூ யூனிட்டை எத்தனை வருஷமாக கட்டியிருக்காங்க தெரியுமா? பத்து வருஷமாக கட்டியிருக்காங்க அப்படின்றதான் மீடியா ரிப்போர்ட் தரக்கூடிய செய்தியாக இருக்குது. அப்போ பத்து வருஷமாக ஒரு சின்ன ஒரு யூனிட்டை வந்து கட்டுவதற்கே ஆகுது அப்படின்னா எந்த அளவுக்கு நிதியை ஒதுக்காமல் இருந்தாங்க அப்படின்னா எவ்வளவு டிலே ப்ராசஸ் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ மருத்துவ பொருட்களுக்கும் மருந்து பொருட்களுக்கும் எந்த ஒரு செலவையுமே ஊபி பாஜக அரசு செய்யவே இல்லையா அப்படின்ற கேள்வியை இந்த சம்பவம் இன்னைக்கு எழுப்பி இருக்கு. இது குறித்து அந்த மாநிலத்தில் தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் என்ன தெரியுமா சொல்றாரு? ஆக்சிஜன் கான்சென்ட்ரேட்டர் அதுல இருந்து தான் ஷார்ட் சர்க்கியூட் ஆகியிருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் ஆக்சிஜன் கான்சென்ட்ரேட்டர்ல இருந்து மற்ற பொருட்கள் அனைத்துமே புவர் குவாலிட்டியில புவர் மெயின்டெனன்ஸ்ல பழைய பொருட்களாக இருப்பது அம்பலமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. ஆனா இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டிய அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் யோகி என்ன தெரியுமா சொல்றாரு? என்னுடைய மனசு வலிக்குதுங்க, என் மனசு உடஞ்சிருச்சுங்க, கடவுள் ராமர்கிட்ட நான் கும்பிட்டுக்கிறேன் அப்படின்றாரு. அது மட்டுமல்ல, பிரதமர் modi என்ன தெரியுமா சொல்றாரு? என் மனசு ரொம்ப வலிக்குது, மனசே உடஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதாக சொல்றாரு. கடவுள்கிட்ட வேண்டி என்னங்க பண்றது? குழந்தைகள் பத்து பேர் இறந்து போயிருச்சு. அந்த பத்து பேருடைய குழந்தைகள் இறப்புக்கு காரணம் யாரு? நீங்க மருத்துவமனையில சரியான தீயணைப்பு கருவியை வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த தீயை அணைச்சிருக்கலாமே, சேஃப்டி அலாரம் அடிச்சிருந்தா உடனடியாக ஃபயர் சர்வீஸ் வந்திருப்பாங்களே, பெட்டை ஒழுங்கா போட்டிருந்தீங்க அப்படின்னா எல்லா குழந்தைகளையும் காப்பாத்திருக்கலாமே. எந்த அடிப்படை வசதியுமே செய்யாம வெறுமன இந்துக்கள் இந்துக்கள் என்று பிரச்சாரம் மட்டும் பண்றீங்களே. இந்த uttar pradesh மட்டுமல்ல, ஜார்க்கண்ட்ல இருந்து maharashtra தேர்தல் வரைக்கும் பாஜக பேசக்கூடிய பிரச்சாரம் என்ன தெரியுமா? பட்டங்கே டு கட்டங்கே. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பிரிஞ்சிருந்தா நம்ம தோத்து போயிருவோம், நம்ம வீழ்த்தப்படுவோம் அப்படின்றதான். அதாவது பங்களாதேஷ்ல சிறுபான்மையை நம்ம ஒற்றுமை இல்லாத இருந்தனால நம்ம அங்கே தோற்கடிக்கப்பட்டோம். இந்தியாவிலும் இந்துக்கள் ஒற்றுமையாக இல்லை அப்படின்னா நாம மற்றவங்களால தோற்கடிக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு பய உணர்ச்சியை இந்த ஸ்லோகனை உருவாக்கியது யாருன்னு கேட்டீங்கன்னா uttar pradesh த்துடைய பாஜக முதலமைச்சரான yogi adityanath தான். இந்த yogi adityanath சொன்ன பிறகு modi யிலிருந்து தேவேந்திர பட்னாவிஸ் வரைக்கும் இந்த ஸ்லோகனை தான் தேர்தல் பிரச்சாரத்தில் பண்றாங்க. அப்போ வாய்க்கிலேயே இந்து இந்து என்று சொல்லக்கூடிய இந்த நபர்கள் யாருமே அந்த பத்து குழந்தைகள் இறந்து போச்சே அது இந்துக்கள் தானே, அந்த குழந்தைகளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப இந்து இந்துன்னு சொல்லி இந்துக்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் நீங்க செய்யலை அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா?
குடும்பஸ்தானா இருந்தா தானங்க குழந்தைங்களை பத்தின அக்கறை வரப்போகுது. இவங்க யாரு? ஆசிஃபாவை கொடூரமா பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணவனுக்கு கொடியேந்தி போராடிய கட்சி தான் இவங்க. வயிற்றுல குழந்தைய வச்சு கர்ப்பிணியா இருக்கக்கூடிய பில்கிஸ் பானுவை பாலியல் வன்கொடுமை பண்ணவனுங்களை விடுதலை பண்ணி அவனை மேடையில் ஏத்தின கட்சி தான் இந்த பாஜக. இவங்களுக்கு எப்படி குழந்தைகளை பத்தி அக்கறை இருக்க போகுது? நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்களும் சரி, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் வரியா கட்டுறோம்ல ஜிஎஸ்டி, அந்த வரியை பூரா நீங்க தானே வாங்குறீங்க. ஒரு ரூபாய்க்கு எங்களுக்கு இருபத்தேழு பைசா தான் கொடுக்குறான், உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு மூன்று ரூபா கொடுக்குறான். அந்த மூன்று ரூபா சரி கொடுக்குறான், உனக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்க அந்த காசை வச்சாவது உன்னுடைய மக்களுக்கு நீ ஏதாவது சேவை செய்வியா அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன செஞ்சிருக்கீங்க? இருபத்தஞ்சாயிரம் கோடி இப்ப வரி பகிர்வாக உங்க மாநிலத்துக்கு வந்திருக்குல, அந்த இருபத்தஞ்சாயிரம் கோடியை வச்சு இந்த jhansi hospital மாதிரி இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல தீயணைப்பு கருவியிலேருந்து பெட் வசதியிலேருந்து எல்லாத்தையும் ஏற்படுத்திருக்கலாம்ல. அப்ப அந்த காசுலாம் எங்க போகுது? எங்க போகுது தெரியுமா? தீபாவளிக்கு ராமர் கோயில்ல விளக்கேத்தி அதிகமான விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கின்னஸ் ரெக்கார்டு வாங்குவதற்காக நம்மளுடைய கற்ற வரி பணங்கள்லாம் செலவழிக்கப்படுது. இப்பவும் கூட இந்த சம்பவத்துக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? நடக்கவே நடக்காது. என்ன தெரியுமா செய்வாங்க? நமக்கெல்லாம் தெரியும், பதினாறு குழந்தைகள் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம இறந்து போச்சு. இப்படி இறந்து போனதுக்கு காரணம் அந்த ஆஸ்பத்திரியில் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாததான் அப்படின்றத ஊபி பாஜக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுச்சா? இல்லை. அந்த குழந்தைகளை காப்பாற்ற போராடிய கஃபில் கான் அவர் மீது பழியை போட்டு அவரை வெளியே வர முடியாத அளவுக்கு ஜெயிலில் போட்டாங்க. முஸ்லீம் தான் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் மீது பழிய போட்ட மாதிரி இந்த முறையும் ஏதாவது ஒரு கான்ஸ்பிரசி தியரி உருவாக்கி முஸ்லீம்கள் மீது மத ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை இவங்க கிளப்ப தான் போறாங்க. ஏன்னா ஒடிசா ரயில் விபத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் ஆப்ரேட்டர் ஒரு முஸ்லீம் ரயில் ஜிகாது பண்ணிட்டாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்கான் கோயிலை பள்ளிவாசல் அவங்க வெள்ளிக்கிழமை பாருங்க ட்ரெயினை கவுத்திட்டாங்க, ரயில் ஜிகாத் அப்படின்னாங்க. அது மாதிரி குழந்தைகளுக்கு ஏதாவது ஜிகாதை சொல்ல போறாங்களான்னு தெரியல. அப்போ இவங்க சொல்ற லவ் ஜிகாதா இருக்கட்டும், லேண்ட் ஜிகாதா இருக்கட்டும், ரயில் ஜிகாதா இருக்கட்டும், எல்லாமே அப்பட்டமாக இவர்கள் இந்து மக்களை ஏமாற்றுவதற்காக வைக்கக்கூடிய கோஷம் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாகவே ஒவ்வொரு இந்துவும் தெரிஞ்சுக்கிறணும். மேற்கு வங்கத்துல ஒரு பயிற்சி மருத்துவருக்கு பிரச்சனை பாலியல் வன்கொடுமை வந்த உடனேயே modi எப்படி குதிச்சாரு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையே அப்படின்ற அளவுக்கு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. ஒவ்வொரு முறையும் எல்லா ஊர்லையும் போய் இதே தான் பேசினாரு. இன்னைக்கு பத்து குழந்தைங்க பிறந்து பத்து நாளே ஆனால் பத்து குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்களே, பதினாறு குழந்தைகள் உயிருக்கு போறாங்களே, அட்லீஸ்ட் அந்த ஊபி பாஜக அரசுக்கு ஒரு ரிப்போர்ட்டை உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்களோ அல்லது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டாவோ கேட்டீங்களா? கேட்கவே இல்லை. ஆனால் என்ன சொல்றீங்க? நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம் அப்படின்றீங்க. தமிழ்நாட்டில் கிண்டியில் ஒரு மருத்துவமனையில் தனிநபர் அவருடைய பிரச்சனை காரணமாக ஒரு மருத்துவரை போய் குத்துறாரு. அப்படி குத்துனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவமனையில் பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை கிளப்பப்படுகிறது. விக்னேஷ் என்ற பையன் தான் குத்திருக்கான். அந்த விக்னேஷ் என்ற பெயரில் ஒரு பையன் இறக்குறான், வேறு ஒரு பையன். ஆனால் விக்னேஷ் என்ற பெயர் பரவிருச்சு அப்படின்றக்காண்டியே யாரெல்லாம் விக்னேஷ் இறக்குறாங்களோ அவங்களையெல்லாம் போய் இந்த மீடியாக்கள் கவர் பண்ணி ஒரு பரபரப்பு செய்தியாக மாத்துறாங்க. இப்படி தனிநபர் செஞ்ச விஷயத்துக்கே மீடியாக்கள் இந்த மருத்துவ கட்டுப்பாடே தமிழ்நாட்டில் நல்லா இல்லாத மாதிரி பரப்புனாங்களா இல்லையா? இந்த மீடியாக்கள் தற்போது uttar pradesh அரசுனால இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கே, நேரடியாக அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா நீங்க தான் இஸ்ரேலுக்கே போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்களாச்சே, uttar pradesh த்துக்கு ரிப்போர்ட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு கட்டுப்பட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த நியூஸை மட்டும்தான் போடுவாங்க. பிறந்து பத்து நாட்கள் கூட ஆகாம உயிரை விட்டு அந்த குழந்தைகள் எல்லோருக்குமே இப்ப போஸ்ட்மார்ட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த இறந்த குழந்தைகள் கருகி போனதுனால யார் யாரோட குழந்தைகள் யாருக்கு அப்படின்றது கூட ஐடென்டிஃபை பண்ண முடியல. இன்னைக்கு என்ன நிலைமை வந்திருக்கு தெரியுமா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த குழந்தைகளை செக் பண்ண வேண்டிய நிலைக்கு அரசாங்கம் வந்திருக்கு. இவ்வளவு பெரிய கொடுமைகளையும் வலிகளையும் இன்னைக்கு அந்த பெற்றோர்கள் சுமந்திருக்கிட்டு இருக்கிறது எதனால? விபத்துனாலயா? அரசாங்கத்துடைய அலட்சியத்தினால. அப்போ இங்க பிரின்சிபல் நாங்க இப்பதான் மார்க் ட்ரையல்லாம் பார்த்தோம், ஜூன் மாசம் தான் எல்லாமே செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவது இங்க பொய்யா இருக்கு. ஒரே பெட்டில் ஆறு குழந்தைகளை போட்டிருக்கிறாங்க. ஆக்சிஜன் கான்சென்ட்ரேட்டர்ல ஒழுங்கான ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாம அங்க ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு. போதுமான தீயணைப்பு கருவிகள் இல்லை, அதுவும் எக்ஸ்பைரி ஆயிருக்கு. சேஃப்டி அலாரமும் ஒர்க் ஆகாம இருந்திருக்கு. அப்ப இவ்வளவு குறைபாடுகள் அரசாங்கத்தின் மீது இருந்திருக்காக இது அரசாங்கம் மட்டுமே பொறுப்பேற்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த பொதுமக்களாலும் பார்க்கப்படுது. வெறுமன சனாதனத்தை ஒழிக்க பார்க்கிறாங்களே, இந்துக்களே ஒன்றுபடுங்கள், இந்துக்களே முஸ்லிம்கள் கடையில் பொருள் வாங்காதீங்க, இந்துக்களே சர்ச்சுகள் பக்கம் போகாதீங்க, இந்துக்களே அவங்களாம் ரொட்டிக்கு மதம் மாறினவங்க அவங்கள போய் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி வெறுமன வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டும் பேசாம அட்லீஸ்ட் அந்த இந்துக்களுக்கு அடிப்படை வசதியாவது கொஞ்சம் செஞ்சு கொடுங்க, அது எங்களை போன்ற தமிழர்கள் கட்டக்கூடிய அந்த வரியை உருப்படியாக செலவு பண்ணுங்க அப்படின்றதான் ஒட்டுமொத்த இந்தியா வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. ஏதோ ஒரு இருநபர் கமிட்டி வச்சோம், அந்த இருநபர் கமிட்டி ஏதோ ஒரு நர்ஸையோ ஏதோ ஒரு டாக்டரையோ பழிய போட்டு ஒட்டுமொத்தமாக அவர்கள் மீது பழிய போட்டு அரசாங்கம் தப்பித்துக் கொள்ளக்கூடாது. அரசாங்கம் இந்த விஷயத்துல பொறுப்பேற்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து சூமோட்டோவாக இந்த வழக்கை எடுக்கணும். கோயம்புத்தூர்ல isha yoga மையத்தோட வழக்கை தானாக உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்துக்கு மாத்துறீங்கல்ல, மேற்கு வங்கத்துல டாக்டர் பிரச்சனையை உச்சநீதிமன்றம் விசாரிச்சுச்சுல, அதே போல இந்த ஜான்சி மருத்துவக் கல்லூரியில் நடந்த இந்த தீ விபத்து சம்பவம் குறித்தும் உச்சநீதிமன்றம் தாமாக சூமோட்டோவாக வழக்காக எடுத்துக்கொண்டு இந்த ரெண்டு நபர் கமிட்டி கொடுக்கக்கூடிய அறிக்கையை உச்சநீதிமன்றத்திலே நேரடியாக சமர்ப்பணம் பண்ணி உச்சநீதிமன்றமே ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக விசாரணை நடத்தினால் மட்டும்தான் குறைந்தபட்சம் அரசாங்கத்தின் மீதான தவறுகள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட வாய்ப்பா இருக்கும். ஒன்பது தொகுதி இடைத்தேர்தல் uttar pradesh த்தில் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்த சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. வழக்கம் போல கபில் கான் மீதும் ஒடிசா ரயில் விபத்தில் முஸ்லீம்கள் மீதும் பழிய போட்ட மாதிரி இப்போதும் பழிய போட்டு வாக்குகளை அறுவடை பண்ணுவார்களோ என்ற அச்சம் இன்னைக்கு uttar pradesh மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நாற்பது ராணுவ வீரர்கள் இறந்த போது அங்கிருக்கக்கூடிய ஆளுநரான சத்யபால் மாலிக் நம்மளுடைய தவறுனால நம்மளுடைய மிஸ்டேக்னால தான் இன்னைக்கு நாற்பது ராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி modi க்கு ஃபோன் போட்ட போது modi என்ன சொன்னாரு, இதை யாருக்கும் வெளியே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு பேர்கில்ஸோட ஷூட்டிங்க்கு போனவர் தான். ஆனால் அதே நாற்பது பேரை இராணுவ வீரர்களை பின்னாடி பேனர் அடிச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணவர் தான் இந்த modi. அப்போது உயிர்களை வச்சு பிரச்சாரம் பண்ணுவது என்பது இவர்களுக்கு இயல்புலேயே உருவான ஒரு விஷயமா இருப்பதனால இந்த பிரச்சனையுமே கான்ஸ்பிரசி தியரியை உருவாக்கி பிரச்சாரம் பண்ணுவதற்கு முன்பே உச்சநீதிமன்றம் தலையிட்டு உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் பார்வையாகவும் இருக்கு. நன்றி.